சோ உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாச்சு. இது எதுவுமே கம்பல்சன் கிடையாது. It's just like ஒரு ஆப்ஷன். இதை எடுத்து பயன்படுத்துவதும் அல்லது அதை நிராகரிப்பதும் அதை அக்செப்ட் பண்ணதும் அப்ஜெக்ஷன் சொல்வதும் யார் கையில் இருக்கு? உங்க கையில் இருக்கு. பட் நான் என்ன பண்ண போறேன்னா, இதை மத்தவங்க கிட்ட காமிச்சிட்டே இருக்க போறேன், பேசிட்டே இருக்க போறேன். யாருக்கு புரியுதோ அவர்கள் உடனே வரட்டும், அது யாருக்கு புரியலையோ அவர்கள் அப்புறமா வரட்டும். அப்படிதான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். புரிஞ்சவங்க உடனே வந்தாங்க, லேட்டா புரிஞ்சவங்க லேட்டா வந்தாங்க, ரொம்ப லேட்டா புரிஞ்சவங்க ரொம்ப லேட்டா வந்தாங்க. ஆனா நான் சொன்ன யாருமே வராமல்லாம் போகல. காலம் வேணாலும் முன்ன பின்ன மாறிக்கலாம் ஒழிய, ஆனா எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? அதுல சொன்னதுல ஒன்றும் மேஜிக் கிடையாது. நான் சிம்பிளா சொல்றேன். இன்னைக்கு சாதாரணமா ஒரு டிகிரி முடிச்சுட்டு, பிளஸ் டூ இல்ல, டிகிரி முடிச்சுட்டு வேலைக்கு போய் ஒரு லேடி ஒரு ஆபீசர் வேலைக்கு போனாலோ அல்லது ஏதோ ஒரு கம்பெனில போய் வேலைக்கு ஜாயின் பண்ணாலோ, ஜென்ஸ் ஜாயின் பண்ணாலோ, பேசிக் சேலரி 10,000 பிளஸ் அப்படிதானே? உண்மைங்களா இல்லைங்களா? சில இடத்துல below 10,000, 9,000, 8,000 depends upon the company அப்படிதான் கொடுப்பாங்க. Am I correct?